ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் மாசில்லா உலகம் படைப்போம் இந்த லெசன் பார்க்க போகிறோம். எப்பவுமே செல்லக்குட்டீஸ் நம்ம கிளாஸ் ரூமில் வந்து உங்கள் டீச்சர்ஸ் வந்த உடனே லெசன்லாம் எடுக்காமல், ஹலோ செல்லக்குட்டீஸ் நம்ம எல்லாரும் வந்து இப்போ வெளியே ஒரு ஸ்கூலுக்கு காம்படிஷனுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நான் வருஷ வருஷம் வந்து இந்த ஒரு நிலைமையை பார்த்துக்கிட்டே இருக்கேன். எப்போவுமே நம்மளுக்கு வெளியே போயிட்டு நம்ம திறமையை நிரூபிக்கிறதுன்றது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? அது வந்து உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றின ஒரு லெசனை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? வந்து சார் வந்து அவங்க கிளாஸ்க்குள்ளே ஒரு கிளாஸ்க்குள்ளே நுழைஞ்ச உடனே உடனே வந்து எல்லாரும் எழுந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க? சாருக்கு விஷ் பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் அவங்களும் வந்து விஷ் பண்ணாங்க. ஆனால் சார் கையில் வந்து ஒரு இன்விடேஷன், இன்விடேஷன்லாம் தமிழில் என்னதுமா? அழைப்பிதழ். அந்த அழைப்பிதழை வச்சிருக்கிறத பார்த்து வந்து முகிலன் ஒரு பையன், உங்களை மாதிரியே ரொம்ப க்யூட்டாக ரொம்ப புத்திசாலியாக ஒரு பையன் இருந்தான். அவன் எழுந்து ஒரே ஆர்வம் தாங்காம சார் சொல்றதுக்கு முன்னாடியே, சார் சார் இது என்னது சார் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சார் சொல்றாரு, அதுவாப்பா நமது மாவட்ட கல்வித்துறை சார்பில் வந்து அறிவியல் திருவிழா, நிறைய திருவிழா பார்த்துருப்பீங்க நீங்க வந்து ஊர்லெல்லாம் வந்து சாமி கோயிலில் தேரோட்டம், கூழ் ஊத்துறது, நெருப்பு மிதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திருவிழா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி மாணவர்களுடைய அறிவு திறமையை வந்து வளர்க்கறதுக்காக என்ன பண்ணுவாங்க சில குட்டீஸ், இந்த மாதிரி அறிவியல் திருவிழா, புத்தக திருவிழா, உணவு திருவிழா, அந்த மாதிரி பல தரப்பட்ட திருவிழாக்கள் நடத்துவாங்க. அதே மாதிரி தான் அங்கே திருவிழா வந்து ஒரு அறிவியல் திருவிழா நடத்த போறாங்க. அதுக்கு வந்து அழைப்பிதழ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அரியலூர் அரியலூர் மாவட்ட கல்வித்துறை நடத்தும் மாபெரும் அறிவியல் திருவிழா இரண்டாயிரத்தி இருபது, நாள் வந்து இருபத்தெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபது. மாணவ செல்வர்களின் திற செல்வங்களின் திறமையை வெளிப்படுத்த ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் அறிவியல் ஆர்வத்தினை, ஆய்வு சிந்தனையை படைப்புகளாக மாற்றிடுங்கள், பரிசுகளை வென்றிடுங்கள். தலைப்பு வந்து மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்லக்குட்டீஸ், மாசு அப்படின்னு என்ன செல்லக்குட்டீஸ்? ஒரு படம் கூட வந்திருக்கு இல்லையா, சூர்யா படம், மாசிலா மணி, மாசு மாசு அப்படின்னுவாங்க. மாசுன்னா தூசியா இருக்கிறது. மாசு இல்லாத உலகம் அப்படின்னா தூசியே இல்லாத உலகம், அழுக்கே இல்லாத, தூசின்றதை விட அழுக்கு, குற்றம் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு பல பொருட்கள் வந்து பொருளா வந்து அந்த மாசுன்றதுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? அப்ப குறையே இல்லாத உலகத்தை வந்து படைப்போம், மகிழ்வாக வாழ்வோம், சுத்தமா இருக்கிற உலகத்தை படைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது எப்படி வந்து சுத்தமா உலகத்தை மாத்துறது அப்படின்றத நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப டாபிக் வந்து உங்களுக்கு புரிஞ்சுதா? மாசில்லாத உலகம் மகிழ்வான உலகம்.
இப்ப சொல்லுங்க செல்லக்குட்டீஸ், நம்ம உலகத்தை வந்து எதெல்லாம் கெடுக்குது, எதெல்லாம் வந்து மாசு ஏற்படுத்துது? இப்போ ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷான குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த த குளத்துல வந்து நல்லா தண்ணியெல்லாம் வந்து நல்லா தெ- தெளிவா இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க சென்னையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சென்னையில வந்து கூவம் ஆறு இருக்கு. அந்த கூவம் ஆறு ஸ்டார்டிங்ல வந்து ரொம்ப சுத்தமான தண்ணி ஓடிக்கிட்டு இருந்துச்சாம். அதுல போக்குவரத்துலாம் கூட, படகு போக்குவரத்துலாம் கூட இருந்துச்சாம். ஆனா இப்ப அந்த ப நதி வந்து எப்படிமா இருக்கு? கூவம் நதி எப்படி இருக்கு? கிட்ட போனாலே மூக்கு கெட்டிமா பூணிக்கிற அளவுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப மாசு அடைஞ்சு போச்சு. இப்ப மாசுன்னா உங்களுக்கு என்ன பு- புரியுதா? அழுக்கு அடைஞ்சு போச்சு. ஒரே ஒரு நதி எவ்வளோ மக்கள் தொகையால, அந்த மக்கள் வந்து போடுற குப்பையால அழகான ஒரு நதி என்னமாச்சு? கெட்டு குட்டிச்சவரா போச்சு. அதாவது ரொம்ப அழுக்கு அடைஞ்சு வெறும் சாக்கடை தண்ணி மட்டும்தான் அதுல போகுது. அந்த நதியால யாருக்காச்சும் பயன் இருக்கா? இல்லவே இல்லை. அந்த நதி வந்து தன்னுடைய அழகையே இழந்துட்டு என்ன ஆயிடுச்சு? ரொம்ப கஷ்டமா இப்ப இருக்கு. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இப்ப வந்து ஆசிரியர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்க பாருங்கப்பா, நீங்க வந்து பிரைஸுக்காக மட்டும் என்ன பண்ணாதீங்க, உழைக்காதீங்க. உங்களுக்குள்ள ஒவ்வொரு திறமை வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். யோசிக்க யோசிக்க உங்களுக்கு நிறைய திறமைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்க யோசிச்சு புதுசா ஒரு அறிவியல் கண்டுபிடி கண்டுபிடிப்பு நிகழ்த்தும் பொழுது அது இந்த உலக மக்களுக்கு வந்து ரொம்பவே பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொன்னார். நீங்க பிரைஸுக்காக உழைக்காதீங்க, பிரைஸுக்காக யோசிக்காதீங்க. நீங்க யோசிக்கிறது வந்து மத்த எல்லாருக்குமே வந்து பயன்படுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசிரியர் வந்து உற்சாகப்படுத்துனாங்களாம். எப்பவுமே வீட்டுல நீங்க இருக்கிற மாதிரியே தான் செல்லக்குட்டி ஸ்கூலும் வந்து நீங்க வந்து உங்களுடைய அறிவு திறமையையும் உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களையும் அதிகப்படிக்கிறதுக்கு அதிகப்படுத்துறதுக்காக தான் நீங்க வந்து ஸ்கூலுக்கு போறீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கும். ஆசிரியரோட நீங்க நல்லுறவை வந்து எப்பவுமே வந்து வச்சுக்கணும். அவங்க வந்து உங்களை நல்லாவே உற்சாகப்படுத்துவாங்க, ஊக்கப்படுத்துவாங்க. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? அதே மாதிரி தான் முகிலனோட சாரும் என்ன பண்ணாங்க, அவங்கள ரொம்ப ஊக்கப்படுத்துனாங்க. நீங்க வந்து நல்லா யோசிச்சு நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, விழாவோட அந்த டேட்டு வந்துருச்சு. அந்த டேட் அப்ப என்ன ஆச்சுன்னா, விழா அரங்கின், இப்போ ஒரு விழாவோட அரங்கம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த விழா நடக்கிற இடம். அந்த இடத்துக்கு போனா நல்லா பெருசா இங்க பாருங்க, சூப்பரா ஒரு ரோபோ மாதிரி இருக்கு பாருங்க. இந்த ரோபோ வந்து எதால செஞ்சிருக்காங்கன்னா மின் கழிவுகள். அதாவது இப்போ நீங்க வந்து ஒரு செல்போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செல்போன் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டீங்க, புது மாடல் வருது, நிறைய அப்டேஷன்லாம் வந்துருச்சு. அப்போ அந்த பழைய ஃபோன் வந்து கொஞ்சம் நல்லா உழைச்சி உழைச்சி ரிப்பேர் ஆகிடும்.
இல்லையா? இப்போ மரத்தினுடைய இலை வந்து நல்லா காய்ச்சி நல்லா வந்து நல்லா எப்படி சொல்றது, அது வந்து இலை உதிர்ந்துன்னு வச்சுக்கோங்க. மரத்துல நல்லா இருந்துட்டு நல்லா அதுக்கு தேவையான மாதிரி இருந்துட்டு இலை வந்து உதிர்ந்து போகுது. உதிர்ந்து போனா அது மக்குமா மக்காதா? மக்கிடும் இல்லையா? அதே ஒரு காகிதத்தை போட்டா மக்குமா மக்காதா? கண்டிப்பா காகிதம் மக்கும். ஆனா பிளாஸ்டிக் போட்டா மக்குமா? மக்கவே மக்காது, அப்படியே இருக்கும், எதுவுமே ஆகாது. இலை, காய்கறிகள் அந்த மாதிரி இயற்கை பொருள்கள்லாம் வந்து மக்கி மண்ணுக்கு வந்து உரமாகும். ஆனா இந்த மாதிரி மின் கழிவுகள், செல்போன், டிவி, கம்ப்யூட்டர் அந்த மாதிரி உபயோகப்படுத்தப்பட்ட மீ உபயோகப்படுத்தப்பட்ட மின் சாதனங்கள், இப்போ ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே வந்து மின் சாதனங்கள் தான். அது கெட்டு போய் ரிப்பேர் ஆயிட்டு ரொம்ப பழசாயிடுச்சுன்னா அதை ரீசர்க்கிள் பண்ணாத அளவுக்கு என்ன ஆயிடும், அது அப்படியே மக்காம அப்படியே இருக்கும். இப்போ நிறைய வந்து கம்ப்யூட்டர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, தூக்கி தூக்கி வெளியே போட்டுடுவாங்க. வெளியே போட்டுட்டா அது மக்குமா? எதுக்காச்சும் பயன்படுமா? எதுக்குமே பயன்படாது. அப்படி பயன்படாத இருக்கிற பொருட்களெல்லாம் வச்சு இங்க பாருங்க, அழகா வந்து ஒரு ரோபோ வந்து செஞ்சிட்டாங்க. இந்த ரோபோ சொல்லுது, நான் இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, எதெல்லாம் வந்து மக்குதோ அதுதான் வந்து இந்த உலகத்துக்கு பயன்படக்கூடியதா இருக்கும். இந்த மாதிரி மக்காத பொருட்கள் அத்தனையுமே வந்து உலகத்தை வந்து மாசடைய தான் செய்யும். அதனால எந்த பயனுமே இல்லை. ஆனா கம்ப்யூட்டர் இல்லாம மின் சாதனங்கள் இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது, இப்ப இருக்கிற நிலைமைக்கு உயிர் வாழவே முடியாது. அது கண்டிப்பா நம்மளுக்கு தேவை. அப்ப அந்த தேவை இருக்கும் பொழுது அதை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கணும், எப்படியெல்லாம் ரீசைக்கிள்னு சொல்லுவாங்க இல்லையா, மறு மறுசுழற்சி. ரீசைக்கிள் தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, மறுசுழற்சி பண்ணி அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தி இந்த உலக மக்களுக்கு வந்து பயன்படு பயன்படுத்த கொடுக்கலாம் அப்படின்றது இளம் விஞ்ஞானிகளா இருக்கிற மாணவர்கள் கையில தான் அது இருக்கு அப்படின்ட்டு ரோபோ அழகா பேச ஆரம்பிச்சுது. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இப்போ நீங்க மெட்ராஸ்ல இருக்கீங்கன்னா, சென்னையில இருக்கீங்கன்னா ஐசிஎஃப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ட்ரெயின்ல இருக்கு இல்லையா, அந்த தொழிற்சாலை சாரி ட்ரெயின் பெட்டிகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் செய்யற இடத்த வந்து ஐசிஎஃப்னு சொல்லுவாங்க. அங்க போனீங்கன்னா இந்த மாதிரி இ வேஸ்ட் எல்லாம் வச்சு அழகழகான பொம்மைகள்லாம் செஞ்சு வெளியே வச்சிருப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு எப்பயாச்சும் அந்த சைடு போகும்பொழுது போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணி விட்டுறேன், நீங்க அதெல்லாம் பாருங்க. இப்போ வந்து மாணவர்கள் வந்து புதுசு புதுசா ஏதாச்சும் சிந்திச்சு இந்த உலகத்தை வந்து எப்படிலாம் மாசடையாம பார்க்கணும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க படிக்கிற படிப்பே அதுதான். நான் மேம் எப்பவுமே சொல்ற மாதிரி நீங்க படிக்கிறீங்க, மார்க் வாங்குறீங்க, நல்ல ஜாபுக்கு போறீங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க படிச்ச படிப்பை பயன்படுத்தி பல விஷயங்களை கண்டுபிடிச்சி இந்த உலக மக்கள் வந்து பயன்படுறதுக்கு நீங்க கொடுக்கணும். அதுதான் வந்து உண்மையான படிப்பு. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? கண்டிப்பா செய்வீங்க தானே? வருங்காலத்துல இந்த மாதிரி இ வேஸ்ட்ன்னு சொல்லுவாங்க, மின்னணு கழிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கழிவுகள்லாம் ஆக்கப்பூர்வமா மறுசுழற்சி பண்ணி இந்த உலகத்தை வந்து மாசே இல்லாத உலகமா வந்து ஆக்கணும். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? கண்டிப்பா நீங்க செய்வீங்க தானே? கண்டிப்பா செய்வீங்க.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதற்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? பாய்.